தந்தை மகனை இருவரையும் சேர விடாமல் செய்வதே பாமகவினர் தான் என்று என்னால் நினைக்க தோன்கிறது. அதுல வந்து அவர் யார் சொல்லியும் அவர் வந்து தன் நிலையை மாற்றிக்கொள்வார் அல்லது வந்து வேற யாராவது அவர் அவர் மனதை இன்ஃப்ளூயன்ஸ் செய்ய முடியும் அப்படின்ற எண்ணமே எனக்கு இல்லை
பாமகவை உடைப்பதற்கு சில சக்திகள் முயற்சி செய்கிறது, அதற்கு துணை போக தான் நீங்க போயிருக்கீங்கன்னு. காங்கிரஸ் கட்சியினால் தான் அந்த கூட்டணியை வெற்றி பெறுதுன்னு சொல்றீங்களா?
அப்படின்னு சொல்ல. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆறுல இருந்து எட்டு சதவீத வாக்குகளை பெறலாம். அதற்கு மீறி இந்த தேர்தலில் அவருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திச்சிங்க. அந்த சந்திப்பு எப்படியும் மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் வெளியில இருந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே இதில் ஒரு அரசியல் இருக்குது. நீங்கள் பலமுறை வந்து பாமகவை ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கீங்க. அது ராமதாஸ் அவர்களையாக இருக்கட்டும், அன்புமணி அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேரையுமே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த சந்திப்புக்கான அவசியம் என்ன? நீங்களா போனீங்களா இல்லை அவர் அழைச்சாரா?
நீங்கள் சொல்றது உண்மைதான். நான் பாமக வந்து கடந்த பல ஆண்டுகளாக அரசியல் ரீதியாக நான் விமர்சித்து வருகிறேன். அவர்களுடைய அவர்கள் எடுக்கும் அரசியல் முடிவுகளை பற்றி விமர்சித்து வந் வந்திருக்கிறேன். டாக்டர் ராமதாஸ், திரு அன்புமணி இவர்கள் எடுக்கும் சில கொள்கை விஷயங்களை நான் விமர்சித்திருக்கிறேன். அதை நான் அது வந்து நான் அதுலேருந்து பின்வாங்கலை. இன்னும் என்னோட அவங்க தப்பு பண்ணாக்க என்னோட விமர்சனங்கள் தொடரும். ஆனால் இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் என்பவர் ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு மூத்த தலைவர். எண்பது வயதை தாண்டி சமுதாயத்திற்கும் இந்த மக்களின் மேம்பாட்டிற்குமாக அவர் செயல்பட்டு வந்தார். ஒரு எண்பது வயது எண்பது வயதை கடந்த முதியவர் மீது நாம் அவர் அவர் செய்த நல்ல காரியங்களை தான் இந்த சமயத்தில் நான் அவரை பார்க்கிறேன். அவர் செய்த நல்ல காரியங்களை நினைத்து பார்க்கிறேன். இந்த சமுதாயத்திற்கு செய்த தொண்டுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த சமுதாயத்திற்கு பலர் உழைத்தார்கள், டாக்டர் ராமதாசும் உழைத்தார். அந்த அதுதான் என்னுடைய நிலை. ஸோ இந்த சமுதாயத்திற்கு உழைத்தவர்களில் ஒருவர் அவர். ஸோ அவரை சென்று இந்த தருணத்தில் வந்து அவருக்கு மாரலி ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா நான் வந்து அவர் குடும்ப விஷயத்தை பற்றி பேசலை, இல்லை அவருக்கும் அவர் மகனுக்கும் உள்ள தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை பற்றி நான் பேசவில்லை. நான் சென்று பார்த்ததெல்லாம் அவருடைய உடல்நிலையை விசாரிப்பதற்கும் அவருக்கு மாரலி நான் என்னோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன் நான்.
இப்போ நீங்கள் சந்திக்கிறதுல நீங்கள் வந்து அவருடைய வயது காரணமாக அவருடைய அனுபவம் இதெல்லாம் பார்த்து சந்திக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே பிரச்சனை வந்து பாமக இப்போ ரெண்டு பிரிவாக இருக்குது. இவரை போய் சந்திக்கிற எல்லாருமே அன்புமணியை எதிர்க்கிறதுக்காக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. உங்களுக்கு அப்படியே தான் இன்டென்ஷன் இருக்கா?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி இன்டென்ஷன் இல்லை. நான் என்னோட பேட்டியிலையும் அவங்கள சந்தித்ததுக்கு பின்னர் நான் என்னோட பேட்டியிலையும் பத்திரிகையாளர்களிடம் என்ன சொன்னேன்னா, எங் என்னிடம் வைக்கப்பட்ட கேள்வி, அவங்க பிரச்சனையில் நீங்கள் ஏதாவது இன்வால்வ் ஆகுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தீர்க்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்ன ஒரே பதில் வந்து, அவர்களுக்கு அறிவுரை கூறும் நிலையில் நான் இல்லை. அவர்களுடைய பிரச்சனையை வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் பேசி தீர்க்கணும். தவிர இது என்னோட வேலையும் இல்லை. ஒரு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை வந்து அந்த குடும்பத்தினர் தான் வந்து தீர்த்து கொள்ள வேண்டும். வேறு யாரும் மூன்றாவது மனிதனுடைய இன்வால்மெண்ட் வந்து அது வந்து மேலும் மேலும் வி விரிசல் தான் அடையும். அது வந்து அது என்னோட நோக்கம் இல்லை. தவிர இப்போ பாமகவிலே பார்த்தோன்னா, நான் வந்து அவரை அவர் மீது அரசியல் ரீதியாக வைத்த விமர்சனங்களுக்கு என்னை வந்து தரக்குறைவாக பலர் விமர்சித்திருக்கிறார்கள் சமூக வலைத்தளத்தில். ஆனால் இன்றைக்கு வந்து அதே மனிதர்கள் வந்து டாக்டர் ராமதாஸை பற்றி என்னை நானாவது அரசியல் ரீதியாக தான் விமர்சனம் வைத்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா வந்து அவரை பற்றி அவர் வயதை கேலி செய்து, அவருடைய மனநிலையை கேலி செய்து எல்லாம் தரக்குறைவாக பேசி கொண்டு வருகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்னு அவங்க தான் சொல்லணும்.
நீங்க வந்து சி என் ராம
அதாவது த தந்தை மகனை இருவரையும் சேர விடாமல் செய்வதே பாமகவினர் தான் என்று என்னால் நினைக்க தோன்கிறது.
பாமகவினரா? அவங்க எல்லாரும்
பாமகவில் அதாவது திரு அன்புமணியிடம் இருக்கும் நபர்கள் அவர்கள் தான் வந்து சமூக வலைத்தளத்துல வந்து இவரை பற்றி தரக்குறைவாக தற்போது பேசி வருகிறார்கள். அவங்க ஏன் ஒன்னா இருக்கணும்னா ரெண்டு பேரும் சந்தித்து பேசினாலே போதும். ஆனால் இது போன்ற சமூக வலைத்தளத்தில் இருக்கும் பாமகவினர் தான் இருவரையும் சேர விடாமல் தடுக்கிறார்கள்.
இல்லை, அவர் அன்புமணி வெளிப்படையாகவே சொல்லிட்டார் இல்லையா, என்னைக்கு இருந்தாலும் அவர் சொல்றதை நான் கேட்க தான் போறேன், அவர் தான் எங்களுடைய வழிகாட்டின்னு சொல்றாரு, தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்கன்னு கூட ஒரு பொது வெளியில அவ்வளோ பேர் முன்னாடி சொல்லிட்டாரு. அப்படி இருந்தும் இந்த பிரச்சனை அவங்க தரப்பு, அன்புமணி தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது ராமதாஸ் அவர்கள் இதெல்லாம் பண்ணலை, அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருந்து கொண்டு இந்த வாய்ப்பை அவருடைய முதுமையை பயன்படுத்தி கொண்டு தவறான வழியில அவரை வழி நடத்துறாங்க.
நான் அவரிடம் சுமார் ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடம் பேசினேன். அதுல வந்து அவர் யார் சொல்லியும் அவர் வந்து தன் நிலையை மாற்றிக்கொள்வார் அல்லது வந்து வேற யாராவது அவரை அவர் மனதை இன்ஃப்ளூயன்ஸ் செய்ய முடியும் அப்படின்ற எண்ணமே எனக்கு இல்லை. நான் அவரை முதல்ல அவரை பார்க்க ஆரம்பிச்சதுமே முதல்ல சொன்னதே வந்து, எனக்கும் உங்கள் மேலே நிறையா வருத்தம் இருக்குங்க. என்னுடைய தந்தையார் வாழப்பாடியார் எலெக்ஷனில் தோத்தது, அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் நீங்களாம் யாருமே வந்து அவர் அவரை வந்து பார்க்கல, எங்கள் குடும்பத்தையும் விசாரிக்கல. ஆனால் இது போன்ற நிறைய வருத்தங்கள் இருக்குது அப்படின்னேன். அது அதுதான் என்னுடைய ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட் அவர்கிட்ட. ஸோ அதுக்கு அவர் சில காரணங்கள் சொன்னார். நான் அதை இங்கே டிஸ்கஸ் பண்ண விரும்பல. அதை நான் ஏற்றுக்கொண் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதனை கேட்டுக்கொண்டேன். அவர் கேட்டதை கேட் அவர் சொன்னதை கேட்டு நான் அதை கடந்து சென்று அவரை பற்றி தான் நான் பின்னர் பேச ஆமா,
கேட்டுக்கொண்டேன், ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறீங்க. ஓகே, அதுல இன்னொன்னும் இருக்கு சார். இப்போ நீங்க சி என் ராமமூர்த்தியை போய் பார்த்த ஒரு போட்டோ போடுறாங்க சோசியல் மீடியால.
அதாவது நான்
அவரை பார்த்துட்டு இங்க வந்து பாக்குறாரு. அப்ப இவரோட நோக்கம் என்ன பாருங்க.
<laughs> அது தவறான அவர்களுடைய கற்பனை. சி என் ராமமூர்த்தி வந்து அவரும் இந்த சமுதாயத்திற்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வந்து என்னை சந்திப்பார். அவர் அன்றைக்கு என் என் அலுவலகத்திற்கு பக்கத்தில் அவர் வந்து ஒரு சேனலுக்கு ஏதோ பேட்டி கொடுக்க வந்திருப்பார். அப்போ வந்து என் நான் இருந்த இருக்கிறேன்னா என்று கேட்டு வந்தார். அப்போது எடுத்த படம் தான். நான் எவரிடமும் வந்து எவரை பற்றியும் தரக்குறைவாகவோ இல்லை யார் பற்றியும் பேசுவதில்லை. அலுவலகத்திற்கு வந்தால் சந்திக்க தானே செய்வேன்.
பாமகவை உடைப்பதற்கு சில சக்திகள் முயற்சி செய்கிறது, அதற்கு துணை போக தான் நீங்க போயிருக்கீங்கன்னு சொல்றாங்க.
அவங்க வந்து அவங்க கற்பனை சக்தியை வச்சு சினிமா எடுத்தாலே நல்லா ஹிட் ஆகும். என்னை பற்றி நான் அந்த அளவுக்கு எந்த முயற்சியிலும் ஈடுபடல. அது என்னுடைய எண்ணமும் இல்லை.
அன்புமணி ராமதாஸை சந்திக்கிற திட்டம் இருக்கா?
நான் அவரை பல முறை அவரை சந்திக்க வ அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். அவர் மந்திரியாக இருந்தப்போ. அப்போவே அவர் எனக்கு தரல. இப்போ என்ன பார்ப்பாரான்ட்டு எனக்கு தெரியல.
இல்ல இப்ப இருக்க சூழல்ல நீங்க சொன்ன மாதிரி இப்ப அன்புமணி ராமதாஸ், இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ராமதாஸ் வந்து இந்த சமூகத்துக்கு சில விஷயங்களை செய்திருக்கிறார், அதை நினைத்து பார்க்கிறேன். அன்புமணி ராமதாஸ் அப்படி செய்திருப்பதா நீங்க உணர்றீங்களா?
இல்லை, அன்புமணி வந்து அவர் வந்து இந்த சமுதாயத்திற்கு இது இதுவரை ஒன்றும் செய்யலை.
மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு, நாடாளுமன்ற,
மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். சிபிஐ கேஸில் இருக்கிறதுனால தான் வந்து பிஜேபி அவரை வந்து கார்னர் பண்ணி தன் தந்தையாருக்கு எதிராக செயல்பட வைக்கிறார்கள். தமிழ்நாடு கலாச்சாரம் என்னன்னா வந்து மகன் வந்து தந்தை சொல்லை கேட்க வேண்டும். தந்தையார் இருக்கும் வரை அவருடைய அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். ஆனால் திரு அன்புமணி அப்படி நடப்பதாக எனக்கு தெரியவில்லை.
அவர் திமுக தான் ராமதாஸ் அவர்களை இயக்குதுன்னு சொல்றாரு.
திமுக எதுக்குங்க இதுல இது பண்ணும்?
இல்ல
திமுகவோ காங்கிரஸ் கட்சியோ எதுக்கு இவங்க குடும்ப விஷயத்துல வந்து சம்பந்தப்படுத்த வேண்டும்? அது அவருடைய அவரும் அவருடைய தந்தையாரும் உட்கார்ந்து பேசினால் சரியாகும். அதை விட்டு விட்டு திமுக தான் காரணம், இல்லை வந்து இவங்க தான் காரணம் அப்படி
இல்ல என்டி என்டிஏ பலமாயிரும், பாமக போச்சுன்னா அதிமுக பிஜேபி கூட்டணி பலமாகும், அது திமுக வெற்றி வாய்ப்பை பாதிக்கும், அதை தடுப்பதற்கான ஒரு சதி.
அப்படி என்டிஏ பலமான கூட்டணியாக இருப்பதாக நான் கருதவில்லை.
இல்ல இவங்கெல்லாம் போயிட்டா இப்போ ஆல்ரெடி அதிமுக பிஜேபி
அவங்க அவங்க போன போன முறையும் இருந்தாங்களே. போன முறையும் வந்து சட்டமன்ற எலெக்ஷன்ல பாமக அதிமுக ஒன்றா இருந்தாங்க, பிஜேபி தனியாக போட்டியிட்டாங்க.
சட்டமன்றத்துல ஒன்னா இருந்தாங்க.
சட்ட ஆமாம், அப்போ வந்து திமுக அமோக வெற்றி பெற்றது. பாராளுமன்ற தேர்தலில் அப்படியே பாமக வந்து பிஜேபி கிட்ட போச்சு, அதிமுக தனியாக இருந்தது. இந்தியா கூட்டணியின் ஓட்டு என்பது இங்கே வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கூட்டணி கூட்டணி அப்புறம் வந்து ஓட் பர்சன்டேஜ் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது வந்து அவர் வந்து வேண்டுமென்றே திசை திருப்புவதற்காக மற்றவங்க மேலே குறை சொல்லிட்டு இருக்காரு. என்னோட அறிவுரை அன்புமணிக்கு என்னன்னா, உங்க தந்தையார் சொல்வதை கேளுங்கள். இதே தான் அண்ணன் திரு திருமாவளவன் அவர்களும் சொன்னாங்க. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆகவே உங்கள் தந்தையார் சொல்வதை கேளுங்கள். அவர் வயதான காலத்தில் அவரை சந்தோஷமாக வைத்திருங்கள். இன்னும் எத்தனை காலம் அவர் வாழ்வார்னு நம்மளால சொல்ல முடியாது. அதுவரை அவரை சந்தோஷமா வைத்திருங்க. அவர் கேட்பதை விட்டு கொடுத்து செல்லுங்கள்.
ஓகே, அடுத்ததாக இப்போ இந்த கூட்டணி விஷயம்னு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான முயற்சிகளை எல்லாருமே பண்றாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை விசிகா தரப்புலேருந்து எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கான உள்ளர்த்தம் என்ன, எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரையில் அது வந்து அது தேவையில்லாத அவர் கிளப்பிய பிரச்சனை. காங்கிரஸ் கட்சியின் பலம் என்னன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து விசிகா மக்கள் நல கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ அவங்களால எந்த சீட்டுமே ஜெயிக்க முடியல. காங்கிரஸ் அணிக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து திரு திருமாவளவன், திரு ரவிக்குமார் போன்றவர்கள் எல்லாம் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தற்போது சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். பிஜேபிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் வரவிடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற வீண் பேச்சுக்கள் எல்லாம் இந்த கூட்டணியை பாதிக்கும். ஆகவே வன்னியரசு அவர்கள் இது போன்ற தேவையற்ற சர்ச்சைகளில் ஈடுபட வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
காங்கிரஸுக்கும் ஆனால் நீங்கள் ஆக்சுவலாக பார்க்கும்போது விசிகா தங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் பல செயல்பாடுகளில் இருக்காங்க. களத்தில் மக்களை திரட்டி பேரணி நடத்துறதா இருக்கட்டும், மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி தனியாக ஒரு மாநாட்டையோ ஒரு பெரும் பொ பொதுக்கூட்டத்தையோ நடத்துகிறதா?
நீங்கள் நாங்கள் செய்த போராட்டங்களை எல்லாம் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் கட்சி வந்து ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு செய்கின்ற தவறுகளை வந்து சுட்டி காண்பித்து ஒவ்வொரு ஊரிலும் சென்னையிலும் பேரணி நடத்தியிருக்கிறோம், போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆகவே வந்து ஒரு கட்சி ஒரு இடத்துல கூட்டி பலத்தை காமிச்சாதான் வந்து அந்த கட்சி பலமான கட்சி என்று இல்லை. காங்கிரஸ்க்கு என்று ஒரு குறிப்பிட்ட சமுதாய சமூகத்தினர் வந்து மக்கள் இன்னும் வந்து ஓட்டளித்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸோட ஓட்டர்ஸ் எல்லாமே சைலண்ட் ஓட்டர்ஸ், அது எல்லோருக்கும் தெரியும். திரு திருமாவளவன் அவர்களே ஒரு மேடையில் பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு நாம் எந்த கூட்டணியும் தமிழகத்தில் அமைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
இல்லை இப்போ காங்கிரஸ் கட்சியினால் தான் அந்த கூட்டணியை வெற்றி பெறுதுன்னு சொல்றீங்களா?
அப்படின்னு சொல்ல ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வந்து கூட்டணியின் வெற்றிக்காக அவர்களுடைய பங்கு இருக்கு. இதில் வந்து யார் பெரியவர் யார் சிறியவர் என்ற விவாதத்திற்கு சென்றோம் என்றால் அந்த கூட்டணியை தான் பாதிக்கும். அதை தான் மனதில் வைத்துக்கணும்னு நான் சொல்றேன்.
அதே நேரத்தில் இப்போ திமுக கூட்டணியோடு பயணிக்கும் போது காங்கிரஸ்காரர்கள் பல பேர் வந்து திமுக காரர்களாகவே மாறிட்டாங்க.
ம்
காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்ல வேண்டிய காங்கிரஸ் வந்து நடப்பதே காமராஜர் ஆட்சி தான், இப்போ நடக்கிறதே காமராஜர் ஆட்சி தான் சொல்றாங்களே, அது எப்படி சரியா இருக்குன்ற கேள்விகளும் வரத்தானே செய்யுது.
நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். ஸோ அப்போ வந்து எங்களுடைய கொள்கைகளையும் ஏற்றுதான் வந்து மற்ற கட்சியினரும் செயல்பட்டு வருகிறார்கள். இப்போது ஆட்சியில் வந்து பல திட்டங்கள் வந்து தலைவர் காமராஜ் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை செம்மைப்படுத்தி தான் இப்போது வந்து இந்த அரசும் செயல்படுத்தி வருகிறது. அவர் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அதை வந்து பின்னர் வந்த முதலமைச்சர்கள் அதனை செம்மைப்படுத்தி இப்போது வந்து இந்த அரசு வந்து காலை உணவு திட்டம் பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் செயல்படுத்த. ஆகவே அது காமராஜருடைய எண்ணங்களின் நீட்சி தான் தற்போது திராவிட மாடல் ஆட்சியாக இருக்கிறது.
திராவிட மாடல் ஆட்சி. ஸோ காங்கிரஸ் தனித்து இங்கு ஒரு ஆட்சி அமைப்பதற்கான தேவையோ சூழலோ இங்கே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நான் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே,
இப்போதைக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து போட்டி போட்டு கொண்டு, அதாவது செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த வரும் தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும். அதில் எந்த மாற்று நம்பிக்கையும் யாருக்கும் வேண்டாம். காலம் வரும்போது கண்டிப்பாக இங்கும் நாங்கள் வந்து தனிப்பெரும் கட்சியாக வருவதற்கு உழைத்து எல்லா கட்சியும் வந்து ஆட்சி அமைக்கணும் அந் என்ற எண்ணத்தில் தான் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து யாருமே வந்து இப்போ இன்னைக்கு ஏதாவது ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பித்தாலும் நான் தான் வருங்கால முதல்வர்னு சொல்லுவார். அது மாதிரி எல்லாருக்கும் வந்து தங்களுடைய ஆட்சி இந்த மாநிலத்தில் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அது தவறில்லை,
அரை நூற்றா அரை நூற்றாண்டு காலத்துக்கும் மேலே ஆயிடுச்சு காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆட்சியை இழந்து. எந்த நம்பிக்கையில சொல்றீங்க மீண்டும் இங்க காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு?
கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு மனநிலை வந்து தமிழ்நாட்டில் வந்து மேலோங்கி இருக்கிறது. இன்னும் ஒரு சில
பிஜேபி வேணாம்னு நினைக்கிறவங்க டைரக்டா திமுக ஓட்டு போட போறாங்க, ஏன் காங்கிரஸ் ஓட்டு போடணுன்ற கேள்வி வருதுல்ல?
காங்கிரஸ் என்ற கட்சி பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்திற்கும் சமமான பாவிக்கின்ற கட்சி. எல்லோருக்கும் வந்து அது தெரியும். அது எங்களுடைய நேரம் வரும்போது கண்டிப்பாக இதனை செயலாற்றுவோம்.
ஓகே, விஜய் அண்மையில் கட்சி தொடங்கியவர் நேற்று அரசியல் ரீதியாக சில விஷயங்களை பேசுறாரு. அந்த கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரு செக்யூலர் அலையன்ஸ் அப்படின்னா அது இதுவரையும் இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு இது. ஆனால் இன்னைக்கு விஜய் ஏறத்தாழ எல்லா விஷயங்களையும் திமுக இல்லை இந்தியா கூட்டணி காங்கிரஸ் என்னென்ன பேசுறீங்களோ அது எல்லாத்தையுமே முன்னிறுத்துறாரு. விஜய் முன்னிறுத்தக்கூடிய கொள்கை வழிகாட்டிகளில் பெரும்பாலானவர்கள் காங்கிரஸ் பின்னணியை கொண்ட தலைவர்கள். அவருடைய வருகை தமிழ்நாடு அரசியலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நீங்க களத்துல பார்க்கும்போது?
முதலில் திரு விஜய் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அவர்களுடைய செயற்குழு வந்து முன்னிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்தில் சந்திப்போம். யார் வந்து யாருக்கு மக்கள் செல் செல்வாக்கு இருக்கிறதோ அவங்க வந்து ஜெயித்து முதல்வர் ஆவார்கள், ஆட்சியை பிடிப்பார்கள். அவருடைய கொள்கை தலைவர்கள் என்று பலரை வைத்திருக்கிறார். அதில் வந்து காமராஜர், அஞ்சலை அம்மாள், பெரியார் போன்றவர்கள் எல்லோரும் வந்து காங்கிரஸ் பின்னணி அல்லது திராவிட பின்னணியை கொண்டவர்கள். தமிழ்நாட்டில் வந்து இந்த தலைவர்களை விட்டுவிட்டு அரசியல் செய்ய முடியாது என்பதற்கு அதுதான் சாட்சி.
காங்கிரஸுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னா அது டிவிகே தான்னு சில பேர் பேசுறாங்க. அது உடன்படுறீங்க அந்த கருத்துல?
அது பற்றி நான் கருத்து கூற விரும்பவில்லை. அது வந்து மேலிடம்தான் முயற் அவர்கள்தான் முடிவு செய்வார்கள். இதை பற்றி என்னோட கருத்து எதுவும் இல்லை.
அது நேச்சுரலான ஒரு அலையன்ஸா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த தாட் உங்களுக்கு இல்லையா?
அது மாதிரி எதுவும் இல்லை எனக்கு.
ஏன்னா அவர் ஒரு முறை ராகுல் காந்தியை சந்தித்து விட்டு ப்ரெஸ் மீட் எல்லாம் பண்ணியிருந்தாரு, என்னை அழைத்திருந்தார்கள்.
ஆமாம், பண்ணியிருக்காரு. அப்போது வந்து கட்சியில் இணையுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது அவர் இணையவில்லை. அது காலம் கடந்த காலம் கடந்து தற்போது சுமார் பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இப்போது அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார்.
ஓகே, களத்துல என்ன தாக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? விஜய் அப்படிங்கிற அந்த அரசியல் முயற்சிக்கு, அவர் எடுக்கிற அரசியல் முயற்சிக்கு களத்தில் எப்படியான ஒரு தாக்கம் இருக்கிறது?
எனக்கு தெரிந்து அவர் அவரை தவிர இரண்டாம் நிலை தலைவர்கள் யாருமே யாருக்குமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு சதவீத வாக்குகளை பெறலாம். அதற்கு மீறி இந்த தேர்தலில் அவருக்கு என்ன வரும் என்பதை என்னால் சொல்ல இல்லை இல்லை குறை இதுதான்.
ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களா விஜயை? ஒரு பாப்புலர் ஆக்டர் அவர், இதுக்கு முன்னாடி வந்த நடிகர்களை விட ஒரு பீக்ல இருக்கும்போது வராரு அரசியலுக்குள்ள.
திரு விஜயகாந்த் அவரை விட பாப்புலரான தலைவராக இருந்தார், ஆக்டராக இருந்தார். அவர் வந்தப்போ வந்து முதல் தேர்தலில் வந்து எட்டு சதவீத ஓட்டு தான் பெற்றார். அவர் மட்டும்தான் வெற்றி பெற்றார் விருதாச்சலம் தொகுதியிலிருந்து.
இல்லை, அன்னைக்கு பலமான ஒரு அதிமுக இருந்தது, கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா போன்றவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கான அரசியல் சூழல் அப்படியா இருக்கு?
இன்றைக்கும் அப்படிதானே இருக்குது. இப்போது வந்து சீமான் அவரும் இருக்கார், விஜய் இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் யார் வந்து அந்த anti B J anti D M K anti D M K anti A D M K votes யாருக்கு வருது அப்படிங்கிறதுல தான் அவங்களுக்கு போட்டி.
D M K, anti B B J P, அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டின்னு சொல்றீங்க, அப்படி சுருக்குறீங்களா?
அதாவது இந்த இந்த இரு அணிகளுக்கும் எதிரான வாக்குகளை யார் பெறுவார்கள் என்பதில் வந்து போட்டி வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் தான்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ பொதுவாக சொல்லப்படக்கூடிய நான்கு முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்களே, அதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
எல் இல்லை, DMK versus India கூட்டணி வர்சஸ் என்டிஏ கூட்டணி தான்.
D M K versus A D M K. உங்க கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவர் ப சிதம்பரம் கூட இந்தியா கூட்டணி குறித்த சில மாறுபட்ட கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிருந்தார். இன்னைக்கு பலமா இருக்கா? இன்னும் பல மாநிலங்கள்ல தனித்து போட்டியிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது பாராளுமன்ற தேர்தலுக்கு அமைக்கப்பட்ட ஆல் ஓவர் இந்தியாவில் அமை அமைக்கப்பட்ட கூட்டணி. தமிழகத்தில் மட்டும் அது இன்டாக்டாக இருக்குது. மற்ற மாநிலங்களில் வந்து வரும் தேர்தலில் வந்து நாம் பார்க்க வேண்டும். அது வந்து அவர் சொல்வதில் உண்மைதான். இந்தியா கூட்டணி மே ஆல் ஓவர் இந்தியா வந்து they have to work.
டு ஃபா ரீக்ரூப் ஆயிட்டு பிஜேபி எதிர்க்கணும்னா அது வந்து அந்தந்த மாநில தலைமை வந்து அவர்கள் தான் முடிவு செய்யணும். இங்கே தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா இங்கே பிஜேபியை வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில், அல்லது ஆர்எஸ்எஸோட சித்தாந்தங்கள்லாம் இங்கே ஊடுருவக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இந்தியா கூட்டணியை பலமாக வைத்திருக்கிறார். அதே போல் மற்ற மாநிலங்களில் வந்து அந்தந்த மாநில தலைமை தான் முடிவு செய்யணும்.
அதிமுகவை பற்றி உங்களுடைய மதிப்பீடு என்ன? நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு நிறைய ஃபேக்ஷனாக அவங்க போயிட்டாங்க, பாஜக ஆதரவு நிலைப்பாடு, இதெல்லாம் வந்து அதிமுகவை வந்து ஒரு வீழ்ச்சியை நோக்கி அழைத்து போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப டஃப்பாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மைதான். எந்த தேர்தல் கூட்டணியும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே யாருமே ஏற்படுத்த மாட்டாங்க. இப்போ இந்த ஒரு வருஷத்தில் வந்து பாஜக செய்கின்ற தவறு அதிமுகவையும் வந்து அது பாதிக்கும். அது யார் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னு தெரியல, இல்லை என்ன நிர்பந்தம்னு தெரியல. ஏடிஎம்கே வந்து முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி பிஜேபியோடன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ வந்து தமிழகத்தில் பிஜேபிக்கு எதிரான இருக்கிற மனநிலை வந்து அதிமுகவையும் பாதிக்கும். இவர் இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களை தவிர அவரால் வந்து அங்கே போய் ஓட்ஸை வந்து அவங்களுக்காக வாங்க முடியாது.
கொங்கு மண்டலம் மட்டும் சொல்கிறீங்களா?
ஆமாம்,
ம். எப்படி இருக்கு சார் கிரவுண்டில் அதிமுக இன்னைக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு திமுகவுக்கு சவால் விடக்கூடிய வகையில் கட்சி பலமாக இருக்கா?
அப்படி தெரியல.
எந்த நிலையில் அவங்க இருக்காங்க?
அவர்களுடைய ஓட் பர்சன்டேஜ் கடந்த பாராளுமன்றத்திலேயே பார்த்தோன்னா நிறைய இடத்துல வந்து மூன்றாவது இடம் நான்காவது இடம் தான் வந்தாங்க. பிஜேபியோடு சேர்ந்ததுனால அவங்களுக்கு ஒன்றும் ஓவர் நைட் அவங்களுக்கு வந்து ஆட்சி பிடிக்கின்ற அளவுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேலாம் ஓட்டு வராது. அவர்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் வந்து கம்மியாயிட்டு தான் இருக்கும்.
இல்லை, லாஸ்ட் எலெக்ஷனில் ஒரு பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு அவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் அவங்க எழுபத்தி ஐந்து இடங்கள் ஜெயிச்சாங்களே கூட்டணியோட. பெரிய வெற்றியை திமுகவால் பெற முடியலையே.
அவர்கள் அமைத்த கூட்டணி அன்றைக்கு அப்படி இருந்தது. பாமக பிஜேபி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணாங்க. ஸோ கூட்டணி இல்லாமல் சந்தித்த தேர்தல்னு பார்த்தா இப்போது லாஸ்ட் டைம் வந்து பிஎம்கே இல்லை, பிஜேபி இல்லை, ஏடிஎம்கே என்ன நிலையில் இருந்தாங்க பாருங்கள். இப்போ வந்து பிஎம்கேவும் ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. பிஜேபியோட ஓட்ஸும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து அவர்கள் மேல் இருக்கும், மத்திய அரசு மேல் இருக்கும் கோபம் வந்து இன்னும் தமிழக மக்களிடம் எதிரொலித்து கொண்டு தான் இருக்கிறது.
இப்போ இங்கே தான் அந்த கேள்வி வருது, அதிமுக தனியாக நிற்கணும், பாமக மாதிரி கட்சிகள் அங்கே போயிடக்கூடாதுங்கிறது திமுகவோட இன்னொரு பிளான், பிளான் பியா?
ம் அப்படிலாம் இல்லை. அது கூட்டணி, இப்போ கூட்டணி தலைவர்களை யார் கட்டுப்படுத்த முடியும் சொல்லுங்கள். சரி, சென்ற முறையும் பார்த்தீங்கன்னா பி அதிமுகவோட தான் பிஜேபி கூட்டணி செல்லும்னு, சாரி பிஎம்கே கூட்டணி செல்லுன்னாங்க. ஆனால் ஓவர் நைட்டில் வந்து அவங்க பிஜேபியோட போனாங்க. அதனால யாரையும் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. கூட்டணி அமைப்பது என்பது அந்தந்த அரசியல் கட்சி தலைவர்களோட தனிப்பட்ட விருப்பம்.
அது வந்து திமுக சொல்லி தான் அவங்க இப்படி பண்ணுவாங்க, இல்லை பிஜேபி சொல்லி தான் அப்படி பண்ணுவாங்கங்கிறது தவறான ஒரு இது.
தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய வளர்ச்சியை எப்படி பார்க்குறீங்க? அவங்க இன்னும் நீங்கள் பா வளரலன்னு நம்ம சொல்லிட முடியுமா? கலை யதார்த்தம் அப்படியா இருக்குது?
இல்லை, நான் அப்படி சொல்லலை, வளர்ந்துருக்காங்க. ஆனால் வந்து ஒரு போலரைசேஷன் செய்து தான் அவங்க வந்து தமிழக மக்களை வந்து கவரணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து அவர்களுக்கு கை கொடுக்காது.
முருகன் மாநாடு நடத்துகிறாங்க, பெரும் கூட்டம் அங்கே திரளுது.
முருகன் பக்தர்கள் வந்து தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் இருக்காங்க, எல்லா சாதி சமய, அதாவது எல்லா கேஸ்ட் எல்லாத்துலேயுமே இருக்காங்க. ஸோ அங்கே வந்து அவங்க வைத்த எக்ஸிபிஷனுக்கு தான் நிறையா கூட்டம் வந்ததுன்னு நானும் கேள்விப்பட்டேன். அதாவது அறுபடை வீடுகளோட ஒரு ரெப்ளிகா அங்கே வச்சுருந்தாங்க, அதை பார்க்க தான் மக்கள் வந்தாங்க. அதனாலே வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இல்லை அவர்கள் பிஜேபி
இல்லை, அவங்க சொல்கிறது திருப்பரங்குன்றத்துக்கு பிரச்சனை வந்துருச்சு, இங்கே முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்றா சேரணும்னு அப்படி ஒரு ஆங்கிள் வைக்கிறாங்க. அதுக்காக வந்த கூட்டம்.
அதை அதை வந்து லோக்கல் மதுரை மக்கள் அதை ஏற்றுக்கிறது இல்லையே. அவர்கள் சொல்வதெல்லாம் வந்து திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் ஆண்டாண்டு காலமாக இருவரும் சகோதரத்துடன் பழகி கொண்டிருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, வெளியாட்கள் வந்து இங்கே பிரச்சனை செய்ய வேண்டாம் என்று பிஜேபியை தான் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க.